பொங்கல் பண்டிகை வருது, முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, சென்னையில எல்லா தாய்மார்களுக்கும் வீடு வந்து 8000 ரூபாய் கொடுத்துருக்கோம், மழை நிவாரணம் 6000, கலைஞர் உரிமை திட்டம் 1000, பொங்கல் பரிசு தொகை 1000, 8000 ரூபாயை ஒரே மாதத்துல சென்னை பெண்களுக்கெல்லாம் குடும்பத்தை இல்லத்தரசிகளுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சியா மக்கள் அதை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
எது ஒன்றுக்கும் எந்த துயரத்திற்கும் எந்த பிரச்சனைகளுக்கும் வந்து 1000 500 கொடுத்துறதே தீர்வுனா தம்பி. இந்த மாதிரி ஆட்சி முறையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு கற்றறிந்தவராக உலக நாடுகளில் இருக்க நிர்வாக முறையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்கள் இது எப்படி 9 லட்சம் கோடி கடன், இந்த புத்தாண்டு பிறந்ததுல 37,000 கோடி கடன், இந்த கடனை என்னை அடமானம் வச்சு கடன் வாங்கி எனக்கு 1000 500 கொடுத்து இப்படியே காலத்தை எத்தனை நாளை கடத்திட்டு போகுது. ஒரு இனம் உங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தா தான் பண்டிகையை கொண்டாட முடியுங்கிற நிலையில எத்தனை ஆண்டுக்கு இப்படி வச்சுக்கிட்டே போகணும் சொல்லுங்க? எத்தனை ஆண்டுக்கு எத்தனை ஆண்டுக்கு கொண்டு போவீங்க? இந்த தொகையை உயர்த்துவீங்க, இந்த தொகை தேவைப்படாத அளவுக்கு வாழ்க்கை தரத்தை வருவாய் பெருக்கத்தை உயர்த்துவீங்களா சொல்லுங்க? அதானே நிரந்தர தீர்வு. அப்புறம்
காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில துடைக்கிற மாப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றிருக்காங்க.
தங்கச்சி தங்கச்சி உத்தரப்பிரதேசத்துல ஒரு பாயில ஒரு அம்மா தரையில படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தொடர்ச்சியாக அரசு மருத்துவமனையில வரக்கூட குற்றம்.
ஒரு சும்மா ஒரு போர்வையை பெட்ஷீட் விரிச்சு ஒரு நோயாளி படுத்துருக்கிறாரு. ஒரு அம்மா அப்படி கையில குளுக்கோஸ் பாட்டில் வச்சிருக்கிறாங்க. இந்த கை வலிச்சிருக்கு, இந்த கைக்கு மாட்டிக்கிறாங்க. இந்த கை வலிச்சிருக்கு, இந்த கைக்கு மாட்டிக்கிறாங்க. இது அங்கே இருக்கிற மருத்துவ கட்டமைப்பு மேம்பாடு. இங்கே காஞ்சிபுரத்தில் ஒரு அம்மா ரொம்ப நேரம் கையில பிடிச்சிருக்கிறாங்க, இந்த கையில பிடிக்கிறாங்க, வலிச்சிருது. அப்போ குப்பையை இந்த துடைக்கிற துடைப்பான் இருக்குல்ல, அந்த குச்சியை உண்டி அதில் கட்டி, இதெல்லாம் வளர்ச்சியில வருது, டெவலப்ல வருது. அது குஜராத் மாடல், இது திராவிட மாடல், that's all இவராங்க. இவ்வளவுதான்.
பெரிய கட்சிகள்லாம் உங்களுக்கு கூட்டணி கிடைக்கிறதா தகவல் வருது, உண்மையா? ஏதாவது கூட்டணியில சேர போறீங்களா? நீங்க சேர்ந்து எப்படி போறீங்க?
அழைப்பாங்க, அழைப்பாங்க தானே.
நீங்க என்ன முடிவு எடுத்துருக்கீங்க?
அயோத்தி ராமர் கோயிலுக்கு அழைப்பு வந்திருக்காங்க.
ஏன்னா
முடிவை தான் உன் அண்ணன் சொன்னல, நான் தனிச்சு தான் போட்டிடுவேன், தனிச்சே தான் போட்டிடுவேன், தனிச்சே தான் போட்டிடுவேன்.
ராமர் கோயிலுக்கு அழைப்பு ஏதாவது வந்திருக்கா? எல்லா கட்சிக்கும் அழைப்பு விட்டுருக்காங்க.
யாராரு இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன்?
பிரசாதம் வந்துச்சா வீட்டுக்கு?
யாராவது நண்பர்கள் போயிட்டு போனால் தருவாங்க. தம்பி, ராமருங்கிறவர் ஒரு வழிபாட்டுக்குரிய இறை என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி. அவர் தான் அந்த கட்சியின் தலைவர், பிள்ளையார் பொதுச் செயலாளர். இதுதான் பாரதிய ஜனதா. இதுல ஜேபி நட்டா தலைவர், இவர் பொதுச் செயலாளர். அதெல்லாம் நீ கருதாத. ராமருங்கிறவர் இறைவன் அல்ல, கடவுள் அல்ல, கட்சியின் தலைவர். பிள்ளையார் வந்து அவங்களுக்கு பொதுச் செயலாளர். இல்லைன்னு சொல்ல சொல்லு, ஆமாவா இல்லையா?
ஆபாச படங்கள் பார்ப்பது, பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றம் அல்ல அப்படின்னு உயர் நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
பார்க்குறாங்க, பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் உறுப்பினர்களே பார்க்குறாங்க. பாவ மக்கள் பார்த்து போட்டுன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களா இல்லையா? கர்நாடகாவில் பார்த்தாங்கல்ல, பல சட்டசபையில் பல இடங்கள்ல அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறத அதை பார்த்த நீதிபதிகள் வெறுப்பில் நீங்களும் பார்த்துட்டு போங்கடான்னு சொல்லியிருக்கலாம். அவ்வளோதான்.
விஜயகாந்தோடைய பணியை, மக்கள் பணியை வந்து திமுக அரசு வந்து மறைக்கிறது. அதை கண்டிச்சு வந்து 22ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில போராட்டம் பண்றாங்க, உண்ணாவிரத போராட்டம் பண்றாங்க. பிரேமலதா வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அரசு மரியாதையுடன் இறுதி அடக்கம் செய்தது ஆளுங்கட்சி தான். அதை எப்படி பாக்குறீங்க?
அது செய்யறது. இப்போ ஐயா ஜெமினி கணேசனுக்கே அரசு மரியாதை கொடுத்தாங்க அம்மா ஜெயலலிதா. விஜயகாந்துங்கிறவர் ஒரு நடிகர் மட்டும் இல்லாத போராடி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி குறுகிய காலத்தில் எதிர்கட்சி தலைவராக இருந்து 5 ஆண்டுகள் பணி செய்தார். அதுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தானே அது.
நன்றி. நான் போதும்
ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு தகுதியானவர் மோடி என்று எல்.கே.
போவோம்.
அத்வானி தெரிவிச்சிருக்காரு. அவரை வந்து தேர்ந்தெடுத்தது ராமர் தான் அப்படின்ற மாதிரியும்
இல்லை இல்லை, அதை அப்படி பார்க்கறது மிகப்பெரிய சங்கராச்சாரியார்கள்லாம் மோடி வந்து ராமரை தொடுற அந்த அந்த இடத்துக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்கிறோம். இதை இந்த சனாதன தர்மத்தை போற்றுகிற சனாதன தர்மம் அப்படிங்கிற பெருமக்கள் தான் அது வழக்கு சொல்றோம். மோடி வந்தால் நாங்கள் வரமாட்டோம்னு ஏன் சொல்றாங்க? அது என்ன தர்மம்ங்கிற கேள்வி இருக்குல்ல.
நயன்தாராவுடைய அன்னபூரணி படம் வந்து ஓடிடி தளத்திலிருந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து மதம் சார்ந்த திரைப்படத்தை ஏன் திரைத்துறையில வந்து எடுக்கிறாங்க? ஒரு மார்க்கெட்டிங்காக இதை பண்றாங்க.
அது மதம் சார்ந்த தங்கச்சி, அது மதம் சார்ந்த படம் இல்லை. நான் அந்த படத்தை பார்த்தேன், நல்ல படம், நல்ல படம் தான். எந்த கருத்தையுமே நீங்க ஏற்க மாட்டீங்க அப்படின்னா புதிய ஒரு கருத்து பிரசவமே ஆகாது.
இல்ல, பிராமண சமூகம் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்கன்றது, பிராமண சமூகம் அசைவம் சாப்பிட மாட்டாங்க, அதுல அவங்க சைவம் சாப்பிடுற மாதிரி சமைக்கிற மாதிரியான சீனெல்லாம் வருது.
யாரு
ஏன் அதை மாத்தி காமிக்க கூடாதுன்ற மாதிரி கேள்வி முன்வைக்கிறாங்க.
அப்படின்னா இல்லை தங்கச்சி, எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நெருக்கமான என்னுடைய உறவுகள் நண்பர்கள் அசைவம் சாப்பிடுவாங்க. சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் சாப்பிட மாட்டாங்க. முட்டை சாப்பிடுவாங்க, சிலர் மீன் சாப்பிடுவாங்க. கடல் உணவு மட்டும் எங்களுக்கு கிடையாதும்பாங்க. கறி சாப்பிடுவாங்க, சிலர் கடல் உணவு சாப்பிடுவாங்க. மேற்கு வங்கத்துலாம் வந்து கடல் புஷ்பம்னு சாப்பிட்றாங்க, மீன் சாப்பிட்றாங்க. உணவு வந்து காலம் தான் தீர்மானிக்கணும் தங்கச்சி. இங்கே எதுவுமே கிடைக்காதுன்னா தின்னு சாப்பிட்டு தான் ஆகணும், வாழணும்ல. அது ஒரு கருத்தை சொல்லுங்க.
இல்ல, திரைத்துறை ஏன் இதை முன்னெடுக்கிறாங்க? திரைத்துறையா இதை தொடர்ச்சியாக நீங்க பார்க்கும் பொழுது மதம் சார்ந்த திரைப்படங்கள் தானே வெளியில வந்துட்டு.
அது ஐயா இறையன்பு சொன்ன மாதிரி ஏற்கனவே இருக்க கோட்பாடு, ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். அதை எதிர்க்கும் போது ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், விமர்சிப்பார்கள், ஆதரிப்பார்கள். இதுக்கெல்லாம் பயந்தா புதிதான ஒன்றை விதைக்கவே முடியாது. அப்படி பயந்தவன் சமூகத்தில் எந்த மாறுதலையும் ஏற்படுத்தியிருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த கோட்பாடுகளை உடைத்து மார்க்ஸ்ல இருந்து லெனின்ல இருந்து எல்லாரும் நீங்க புத்தன், பூலே, அம்பேத்கர், சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாம் இப்படி தகர்த்து கொண்டு வந்தவங்க தான். அந்த கதையெல்லாம் யாரையும் இழிவுபடுத்தி சொல்லலை படம், நீங்க பாருங்க.
சார், புதிய நாடகம்
எதுப்பா யாருக்கு இருக்கிற நாடாளுமன்றத்தில் என்ன பிரச்சனை? நான் கேட்கறது, நீங்க நாடாளுமன்றத்தை இன்னும் பெருசா கூட கட்டுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. 30 கோடி மக்கள் இருக்கும்போது 543 இடம் இருந்தது, அதானே? 43 எவ்வளவு? 543. நியமன உறுப்பினர்கள் 2, 544. 150 கோடி வந்துருச்சு, 130 தாண்டி போகுது. இன்னும் அதே உறுப்பினர்கள் தான். அப்ப என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு? அப்ப 6 பாராளுமன்றத்துக்கு 6 சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றத்தை மாத்து, 3 சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் கொண்டு வந்தால் இந்த பிரதிநிதித்துவம் ரெட்டிப்பாகும். அப்படிங்கும்போது ஒடுக்கப்பட்டு அரசியல் அதிகாரம் நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற குடிகளுக்கு முன்னுரிமை வரும். நான் விவசாயி ஏன் பிரச்சனை நீ பேசுற, நான் மீனவன் ஏன் பிரச்சனை நீ பேசுற, இப்ப என்னைய தெரிஞ்சுட்டா நானே பேசிடுவேன். அதை செய்யாம கட்டடத்தை பெருசா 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 கட்டிட்டு போய் என்ன பண்ணியிருக்கு, என்ன பயன் இருக்கு? செங்கலும் சிமெண்ட் எனக்கா பேசுமா தம்பி? சொல்லுங்க தம்பி. இருக்கிற பாராளுமன்றத்தில் இடையூறு என்ன? அந்த கட்டடத்தில் இடையூறு என்ன? இந்தியான்னு பேரை மாத்திட்டு பாரத்னு வச்சா வளர்ந்துருமா? இந்த பாராளுமன்ற கட்டடத்திலிருந்து வேற பாராளுமன்ற கட்டடத்துக்கு போயிட்டா ஜனநாயகம் வந்துருமா? எதையும் விவாதித்து முடிவெடுப்பீங்களா? அங்க போயிட்டா கால் நூற்றாண்டுல ஏதாவது ஒரு சட்டம் பொது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கா தம்பி? சிஏஏ, என்ஆர்சி, பண மதிப்பிழப்பு, நீட்டு, ஜிஎஸ்டி, சொல்லுங்க தம்பி. எல்லாம் தான் தோன்றித்தனம். அதுக்கு எதுக்கு கட்டடம்? கட்ட பஞ்சாயத்தை மேலையா?
பழைய நாடாளுமன்றம்.
டிஸ்கஸ் பண்ணுவோம்.
அண்ணா, உதயநிதி துணை முதல்வர்
ஆல்ரெடி மிஸ் பண்ணிருக்காங்க.
எது
3 வருஷம் வாழ் போகப்பா.
வேற எடுத்து.